எங்களுடைய அழைப்புகளை ஏற்று
Okay, time for now.
ஏழை வீட்டு உணவும் அமுதமென முகமலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பு மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணம்தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிருக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயருமே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்று எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற இளைஞருடைய எழுச்சி நாயகன், கபடியினுடைய கதாநாயகன், ஜல்லிக்கட்டினுடைய கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தர், எங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கதிர் ராஜ்குமார் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக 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 என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கௌரிப்பட்டியிலே மண்ணிலே பிறந்து மிக சிறந்த முறையிலே வடமஞ்சி ஒரு நிகழ்ச்சியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவரது நயினி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரர் குழு வீரர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. செல்லப்பிள்ளை கௌரிப்பட்டி PRT Dinesh சம்பளம் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்னகத்து சிங்கமே, ஏழை விட்டு உணமும் அமுதமென முகமலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பு மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல் சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணந்தான் வாழ்வில் அகம்புறம் இரண்டும் எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயருமே நிகராக சாதிக்கும் நீதிக்கும் எங்களுடைய ஆற்றல் மிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி அமைப்பாளர் கதிர் ராஜ்குமார் அவர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொதுச் செயலாளர் பாகனேரியை சேர்ந்த மாரிமுத்து அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 501, கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை உரிமையாளர் சார்பாக 301 சிறப்பு பரிசு. சங்கர கருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக 1001 சிறப்பு பரிசு. செல்லப்பிள்ளை கௌரிப்பட்டி பியாதி தினேசம்பலம் சார்பாக 301 சிறப்பு பரிசு. 18ஆம் மணி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசான பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உட்காருங்க.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள்.
நான் அப்படிதான் சொல்லுவேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க யாராவது, நான் சொல்லுவேன்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
என்ன ஓதுறியாங்க, நல்லா பேசுடா.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடசென்னூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்ணோனி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி SBI நண்பர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வர அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சிறந்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா காளையர்களா, 9 வீரர்களா?
ஒற்றை காளையா, சீட்டி அடி. மாட விடுங்க, மாட விடுங்க தம்பி.
நடந்து முடிந்த சுற்றில் திண்டுக்கல் மாவட்டம்.